இந்த உலகத்திலே பெரிய முட்டாள் யார் தெரியுமா? இந்த கேள்வியை மட்டும் கேட்டோம்னா பதில் ரகரகமாக விதவிதமாக வரும். படிப்பறிவில்லாதவங்க, எதையுமே சரியாக செய்ய தெரியாதவங்க, ஏன் தனக்குத்தான் ஒழுங்காக பார்த்துக்கிற தெரியாதவங்கள கூட ஏ ஃபூல் அப்படின்னு கூட நம்ம சொல்லுவோம். ஆனால் நம்ம இவ்வளோ பதில் சொல்கிறப்போ வள்ளுவர் வர்றாரு, நீங்கள் பதில் சொல்லி குழப்பிக்க வேணாம், உங்களுக்கான பதிலை நான் சொல்கிறேன் அப்படின்ட்டு. அவர் என்ன பதில் சொல்கிறார் தெரியுமா? யாரை மிகப்பெரிய முட்டாள்னு சொல்கிறார் தெரியுமா? ஒரு குறளாவே சொல்கிறார். ஓதி உணர்ந்தும் பிறர் குறைத்தும் தானடங்கா பேதையின் பேதையார் இல். என்ன விளக்கம் வள்ளுவர் இதுக்கு கொடுக்குறாரு அப்படின்னா, நிறைய படிக்கிறோம், நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிறோம், தேடி தேடி படிக்கிறோம், இளங்கலை முதுகலை அப்படின்னு நிறைய அடுக்கிக்கிட்டே போகலாம். இந்த விஷயங்களை படிச்சுட்டு, அதாவது நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு அதை நம்மளோட மட்டும் நம்ம வச்சுக்கிறது இல்லை, நிறைய பேருக்கு சொல்லி கொடுக்குறோம். நண்பர்கள், உறவினர்கள் அப்படின்னு நிறைய பேருக்கு சொல்லி கொடுக்குறோம். ஏதாவது தெரியலன்னு கேட்டாலோ, இல்லை இந்த மாதிரி ஆகி போயிருச்சு இதுக்கு நான் என்ன பண்ணேன்னு கேட்டாலோ, அங்கே நிறைய விளக்கங்களை நம்ம கொடுக்குறோம். இப்படி செய்யுங்க, இது சரியா இருக்கும், இந்த மாதிரி மட்டும் செஞ்சிடாதீங்க, அது நிறைய கெடுதலில் போய் உங்களை விட்டுரும், தப்பாயிரும் அப்படின்னு நிறைய சொல்லி கொடுக்குறோம். ஆனால் அதை நம்ம ஃபாலோ பண்ணுறோமா அப்படின்னு கேட்டால் இல்லை. எல்லாருக்கும் எடுத்து சொல்கிறோம், நம்ம படிச்சிருக்கிறோம், அதுக்கான நன்மை என்ன, தீமை என்ன, பலன் என்ன, பலவீனம் என்ன, இது எல்லாமே நமக்கு தெரியும். ஆனால் நம்ம கிட்டன்னு வர்றப்போ, இதெல்லாம் நடைமுறைக்கு சாத்தியப்படாதுப்பா, இதெல்லாம் செய்ய முடியாதுப்பா அப்படின்னு ஒதுங்கிக்கிறோம். அந்த இடத்துல நம்ம படித்தது, நம்மளுக்கு தெரிஞ்சது எல்லாத்தையுமே நம்ம மறந்துடுறோம். அதைத்தான் வள்ளுவர் சொல்கிறாரு, நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு அதை அடுத்தவங்களுக்கு எடுத்து சொல்லி அட்வைஸ் பண்ணியும் நம்ம அதை ஃபாலோ பண்ணாமல் இருக்கோம்ல, நம்ம தான் மிகப்பெரிய முட்டாள் அப்படின்னு சொல்கிறார். உதாரணமாக, இனிப்பு உடலுக்கு அவ்வளோ நல்லதில்லை. சில நன்மைகள் இருந்தாலும் அதிகப்படியான அளவில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நிறைய கெடுதல் தான் வரும். இதை அடுத்தவங்களுக்கும் சொல்லுவோம், இனிப்பு அதிகமாக சேர்த்துக்கிறாதீங்க, இந்தந்த வியாதிகள் வந்துடும், உடம்புக்கு இந்தந்த உபாதைகள் வந்துடும் அப்படின்னு நிறைய சொல்கிறோம். ஆனால் நம்ம இனிப்பு சாப்பிட்றப்ப கண்ட்ரோல் பண்ணுறோமா? இல்லை. ஏன்னா அங்கே புலனடக்கம் கிடையாது. பொய் பேசுறது, பேராசை, பொறாமை, இது எல்லாமே தப்புன்னு நமக்கு தெரியும். பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுப்போம், தெரிஞ்சவங்களுக்கு சொல்லுவோம், இதை மாதிரி செய்யாதீங்க, இது கெடுதலில் விட்டுரும், இது தப்பான கேரக்டர் நமக்கு அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் நம்ம ஃபாலோ பண்ணுறோமா? இல்லை. கண்டிப்பாக பொய் பேசிடுவோம், பொறாமைப்படுவோம், பேராசை, இது எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குது. அங்கேயும் நம்மக்கிட்ட புலனடக்கம் இல்லை. அப்போ நம்ம படித்து என்ன பலன்? நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு என்ன பலன்? இதைத்தான் வள்ளுவர் சொல்கிறாரு. இப்படி எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு, சரியது தப்பெதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம எதை எதை ஃபாலோ பண்ணாமல் இருக்கிறோமோ அவங்க தான் மிகப்பெரிய முட்டாள். அப்போ நிறைய படிக்கிறோம், நிறைய தெரிஞ்சுக்கிறோம், ஆனால் முட்டாளாக மட்டும் இருக்கவே கூடாது. அதை கண்டிப்பாக நம்ம ஃபாலோ பண்ணணும். அதுக்கான முயற்சியை நம்ம எடுப்போம். இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களுக்காக தமிழ்மயத்தோடு இணைந்திருப்போம்.